இவனுக்கு வணக்கம். தற்பொழுது புனர்பூசம் மிதுன ராசி அன்பர்களுக்கு பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு 7க்கும் 10க்குரிய குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் உள்ளதால் இவர்களுக்கு 20/8/2024 முதல் 3/12/2024 வரை உள்ள காலகட்டங்கள் வெகு சிறப்பான காலகட்டமாகவும், தொழில்துறையில் நல்ல முன்னேற்றங்களும், எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியும், தெய்வ அனுக்கிரகம் முழுமையாகவும், அதே போன்று நன்மைகள் ஜாஸ்தியாகவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அலைச்சல் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல வருவாய் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அதனால் அனைத்து தொழில்துறையிலும் உள்ளவர்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்கள் எதிர்பாராத தன உதவிகள், அதாவது பண உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு முழுமையாக உண்டு என்பதே திண்ணமாகும். இதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2024 வரை உள்ள காலகட்டங்கள் யாராரை நம்பியிருந்தோமோ அவர்களால் நன்மைகள் குறைந்து தீமைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த தீமையான காலகட்டங்களை நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கு தட்சிணாமூர்த்தியின் வழிபாட்டை முறையாக செய்து வரும்பொழுது இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று கற்பக விநாயகரை வழிபட்டு வந்தால் இவர்களுக்கு கற்பக விருட்சம் போல் வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி கொண்ட அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகளை முதலில் கொடுத்தாலும் பின்பகுதியில் சிறிது கஷ்டங்கள் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி இருந்தாலும் இவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் மன கஷ்டங்கள் வருமே தவிர பண புழக்கங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இவர்கள் கடன் வாங்கினாலும் சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் ஒரு 70% நன்மைகள் தான் நடக்குமே தவிர தீமைகள் குறைந்து வளர்ச்சி பாதையில் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதே திண்ணமாகும்.